நான் மறை செம்பொருள் ஆ ஆ ஆ வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் சீர்திருத்தேவாரமும் சீர்திரு திருவாசகமும் ஆ ஆ சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்
சிவ சிவா சிவ சிவா.
சிவாய நம.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
துணையே. நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக இருக்கக்கூடிய நம்மையெல்லாம் இந்த உலகத்திலே வினைப்பயனை ஊட்டி ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு கங்காதர ஈஸ்வர பெருமானுடைய பெரும் கருணையினாலே அன்னபூரணி உடனுரை கங்காதர ஈஸ்வர பெருமானுடைய ஒப்பற்ற பெருங்கருணையினாலே இன்றைய தினம் நால்வர் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கி ஒப்பற்ற தினமாம் இந்த சோமவார தினத்திலே இறைவனை வழிபாடு செய்வதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது.
ஐயா, அந்த ஸ்டாண்ட் எடுத்துருங்க. போதும் போதும்.
இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளிலே நாம் இறைவனை பாடி வழிபாடு செய்வது நாம் பெற்ற தவப்பயன் ஆகும். இந்த வழிபாட்டிலே இன்றைய தினம் ஒரு சிறப்பு தினமாக இறைவன் கூட்டியிருப்பது சண்டேச நாயனாருடைய குரு பூஜை நாள்.
இந்த சண்டேச நாயனார் யார்? இந்த 63 நாயன்மார்களிலே இந்த நாயன்மார் செய்த அற்புத செயல்கள் என்ன? அந்த செயல்களுக்கு இறைவன் கொடுத்த பரிசு என்ன என்பதையெல்லாம் நாம் ஒரு சிறு துளி அளவு நேரத்திலே நாம் சிந்திப்பதற்கு இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இந்த சண்டேச நாயனாருடைய சரித்திரத்தை நம்பியாண்டார் நம்பிகள் ஒரு சிறு வெண்பாவிலே, ஒரு 8 வரி வெண்பாவிலே நமக்கு முழு கதையையும் நமக்கு சொல்லி காட்டுகிறார். நம்பியாண்டார் நம்பிகளுடைய அறிவுத்திறன் எவ்வளவு உயர்ந்தது என்பதை இந்த பாடலை பாடும்பொழுது நாம் நிச்சயமாக அவரை வியந்து பாராட்ட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இன்றைய தினம் சண்டேச நாயனாருடைய குரு பூஜை நமக்கு இறைவன் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தினத்திலே நம்பியாண்டார் நம்பிகள் அவரை பற்றிய ஒரு சிறு பாடலை நமக்கு அருளி செய்திருக்கிறார். அந்த பாடலை அனைவரும் புரிந்து கொள்ளும் வகையிலே மிகவும் எளிமையாக மிகவும் தெளிவாகவும் இன்றைய தினம் அடியேன் விண்ணப்பம் செய்ய திருவருளை நான் வேண்டுகின்றேன். சண்டேச நாயனாரை பற்றி நம்பியாண்டார் நம்பிகள் தொகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். வேதமலி சேஞ்சலூர் வேதம் மலி சேஞ்சலூர் எச்சதத்தன் விளங்கிய சேய் மறை பயிலும் எச்சதத்தன் விளங்கிய சேய்மறை பயிலோ விசார சன்மன் விசார சன்மரு கோதன மேய்ப்பவன் மறை பயிலும் விசார சன்மரு கோதனம் மேய்ப்பவன் கொடுமை பொறாது கோதனம் மேய்ப்பவன் கொடுமை பெறாது தாமே கொண்டு நிறை வன்னியின் தன் கரையின் கீழ் தாதகியின் கரையின் நிழல் கீழ் தாதகையின் மணலில் லிங்கம் தான் பால் ஆட்ட மணலில் லிங்கந்தான் பாலாட்ட தாதை பொறாது அவை இடர்ந்து தாழ் கண்மால காதில் மலர்த்தாமம் உயர் நாமமும் உண்ட கலமும் கலமாகணம் பதம் அருளாள் கை கொண்டாரே. உண்ட கலமாம் கணம் பதம் அருளாள் கை கொண்டாரே.
விசார சன்மரே பதம் கை கொண்டாரே
ஐயா சிவாய நம.
கை கொண்டாரே. இந்த பாடல் எத்தனை பேருக்கு புரிந்ததோ தெரியாது. ஆனா இதை ஒரு தொகையாக மட்டும்தான் நம்பியாண்டார் நம்பிகள் நமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார். ஆனால் நம்முடைய சேக்கிழார் பெருமான் ஒரு 83 பாடல்களிலே சண்டேச நாயனாரை பற்றி விரித்து விரித்து நமக்கு காட்டுகிறார். அதையெல்லாம் நான் இங்க பாடினா நான் மட்டும்தான் பாடணும், இங்க யாரும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா அது உயர்ந்த நடையிலே அமைந்த ஒரு காப்பியம். சேக்கிழாருடைய செயல்களை எல்லாம் நாம் படிக்கணும்னா பெருந்தவம் பண்ணியிருக்கணும். அந்த பெருந்தவம் பண்ணினாதான் சேக்கிழார் பெருமான் என்ன சொல்ல வர்றார் என்பதை நமக்கு புரியும். ஒரு 83 செயல்களை நம்பியாண்டார் நம்பிகள் ஒரு சிறு பாடலிலே நமக்கு தொகுத்து கொடுக்கிறார் என்றால் அவருடைய மிகப்பெரிய அறிவு நுட்பம் எப்படி வளர்ந்திருக்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சரித்திரத்திற்குள்ளே நாம் செல்லுகின்ற போது இறைவனுடைய அருளை நாம் பெற்று உய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு தேவார பாடலை பாடி நாம் இந்த சரித்திரத்திற்குள்ளே நாம் செல்ல இருக்கின்றோம்.
சிவாய நம. வாங்க, இப்படி உட்காருங்க. பக்கத்தில் உட்காருமா.
ஐயப்பா சுத்தசாமி சுத்தசாமி.
மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும். மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும். பிறை உடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசி நல்லார் திரை உடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசி நல்லார் குறை உடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த குறை உடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறை உடையார் இடர்களையாய் நிறை உடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நிறை உடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே கனை தெழுந்த வெல்திரை சோழ் கடலிடை நஞ்சு தன்னை கனை தெழுந்த வெல்திரை சோழ் கடலிடை நஞ்சு தன்னை தினை தனையா விடத்தில் வைத்த தினை தனையா விடத்தில் வைத்த திருந்திய தேவனின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் வெனியிரா பகலும் நினைத்தெழுவார் இடர்களையாய் நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நினைத்தெழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நின் அடியே வழிபடுவான் நிமலா நினை கருத நில் அடியே வழிபடுவான் நிமலா நினை கருத எல் அடியார் உயிரை வவ்வேல் எல் கடல் கூட்டுதைத்த எல் அடியார் உயிரை வவ்வேல் எல் கடல் கூட்டுதைத்த பொன் அடியே பரவினாலும் பூவோடு நீ சுமக்கும்.
காஞ்சிபுரம் பூ மார்க்கெட்டில் யாருன்னா தெரியுமா? காஞ்சிபுரத்தில் பூ, தாமரை பூ வாங்க. பூ மார்க்கெட்டும் காய்கறி மார்க்கெட் பக்கத்தில் தெரியுதா உள்ள இருக்குதா? கடை இருக்குதா இல்லை அப்படியே இருக்குதா?